வணக்கம். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரத்து மக்கள் பலர் கள்ளச்சாராயம் அருந்திய காரணத்தினாலே சுமார் ஐம்பது நபர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள். தொடர்ந்து மரணச் செய்தி வந்து கொண்டே இருக்கின்றன. பலர் மருத்துவமனைகளிலே அனுமதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த நிகழ்வு நாட்டையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கின்றன. இந்த நிகழ்வுக்கு முன்பாக கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணத்திலும் செய்யூரிலும் கள்ளச்சாராயம் அருந்தி முப்பது நபர்கள் மரணமடைந்தார்கள். அந்த நிகழ்வின் போதே மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசு தக்க நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தால் தொடர்ந்து கள்ளச்சாராயம் வியாபாரம் நடைபெறுவதை தடுத்திருக்கலாம். ஏனோ அவர்கள் தடுக்க தவறிவிட்ட காரணத்தினால் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளச்சாராய வியாபாரம் கொடிகட்டி பறந்திருக்கின்றன. இந்த கள்ளச்சாராயம் வியாபாரம் நடைபெறுவதற்கு பெரும்புள்ளிகள் கூட்டணி அமைத்து ஏலமிடுவதாக சொல்லப்படுகிறது. யார் ஏலம் எடுக்கிறார்களோ அவர்கள் தொடர்ந்து கள்ளச்சாராய வியாபாரத்தை நடத்தி கொண்டு வரலாம் என்கிற வாய்மொழி உத்தரவின்படி நடைபெற்று வந்திருக்கிறது. காவல்துறையினர் கைது செய்தால் கூட அந்த பகுதியைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் காவல் நிலையங்களில் தொடர்பு கொண்டு அவர்களை விடுதலை செய்து அழைத்துச் செல்வதாகவும், தொடர்ந்து காவல்துறையினரால் நடவடிக்கை எடுக்க முடியாமல் அவர்கள் கை கட்டப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றன. இதற்கு ஒரே வழி என்னவென்று சொன்னால், தமிழகம் முழுவதும் மதுவிலக்கினை அமுல்படுத்தி மதுக்கடைகளை மூட வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த கள்ளச்சாராயம் வியாபாரத்திற்கு பொறுப்பேற்று காவல்துறையினரையோ காவல்துறை அதிகாரிகளையோ ஆட்சித்தலைவரையோ இடமாற்றம் செய்வது ஏற்புடையதல்ல. இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டியது மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக அரசாகும். இந்த நிகழ்வு தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றன, மரணச் செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு பொறுப்பேற்று அந்த துறைக்கான அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தங்களுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். கள்ளக்குறிச்சி பகுதியில் ஏற்பட்ட இந்த பேர் அழிவிற்கு அந்த பகுதியில் பொறுப்பேற்று செயல்படும் அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் தங்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஒட்டுமொத்த நிகழ்விற்கு தார்மீக பொறுப்பேற்று மு க ஸ்டாலின் அவர்கள் தங்களுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நிகழ்வு தொடராமல் இருக்க தமிழக அரசு தக்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளை உழவர் உழைப்பாளர் கட்சியின் சார்பில் முன்வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.